அந்த தியேட்டர் ஓனர் என்ன பண்ணாருன்னா அப்படியே பிளேட் மாத்திட்டு allu arjun மேல தூக்கி போட்டாரு. சார், allu arjun வர விஷயமே எங்களுக்கு தெரியாது. ஒரு பெண், அதோ அவங்களோட குழந்தை, ரெண்டு பேரும் க்ரௌட்ல சிக்கிக்கிட்டு. Madras Movie நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெர்னலிஸ்ட் உதய். அதாவது இந்திய சினிமாவை இப்போ பார்த்தோன்னா டக்குன்னு கவனம் வர ஒரே ஒரு பேர் வந்து புஷ்பா. அந்த படம் தான் இப்போ வந்து சரவெடியாக ஆல் ஓவர் இந்தியாவில் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்ற மாதிரி அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருக்கு. முதல் நாள் வந்து இரநூறு கோடியை கலெக்ஷன் வந்த அந்த படம் இப்போ ஆயிரத்தி ரெண்டு கோடி கலெக்ஷனை வந்து ஈட்டி இருக்கு. அதாவது குறைந்த நாள்லயே வந்து ஆயிரம் கோடி கலெக்ஷன் எடுத்த முதல் இந்திய சினிமாவா pushpa two வந்து ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டை வந்து கிரியேட் பண்ணியிருக்கு. இது எல்லாமே ஓகே. ஆனா இந்த படத்துல நடித்த கதாநாயகன் allu arjun அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. எதுக்காக? என்ன இது, ஆயிரம் கோடி சம்பாதிச்சிருக்காரு. இந்த படம் வந்து வெளிநாட்டுல பூரா வந்து இந்தியாவோட பெருமையை வேற சொல்லுது. இந்திய சினிமா இந்த அளவுக்கு இருக்கு, மிரட்டி இருக்காப்லையே மனுஷன் அப்படின்னு சொல்றாங்க. பட் அது மாதிரி ஹீரோவை ஏன்பா அரெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே வருது. எதுக்காக அவர் அரெஸ்ட் பண்றன்ற விஷயத்தை வந்து டீட்டெயிலாக பார்ப்போம். ஆக்சுவலி புஷ்பா படம் சுகுமார் இயக்கத்துல வந்து கடந்த நாலாம் தேதி திரைக்கு வந்தது. ஆனா மூணாம் தேதி நைட்டு ஒன்பதரை மணிக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் ரிலீஸ் பண்ணணும்னு ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணாங்க. பட் எந்த மாநிலத்திலையுமே அந்த பெனிஃபிட் ஷோக்கு பர்மிஷன் கொடுக்கல. தெலங்கானா ஆந்திராவில் மட்டும் பெனிஃபிட் ஷோக்கு பர்மிஷன் கொடுத்தது அந்த மாநிலங்களோட கவர்மெண்ட். ஸோ அது அதே மாதிரி தான் ஹைதராபாத்லேயும் அந்த படம் பெனிஃபிட் ஷோ ரிலீஸ் ஆச்சு மூணாம் தேதி ஒன்பதரை மணிக்கு. ஹைதராபாத்தில் இருக்கிற சந்தியா தியேட்டர், எக்ஸ் கிராஸ் ரோட்ல இருக்கிற சந்தியா தியேட்டர்லையும் அந்த படம் ரிலீஸ் ஆச்சு. அங்கே கூட்டம் பொதுவாகவே அதிகமாக வருவாங்க. allu arjun ஃபேன்ஸை பற்றி சொல்லவே தேவையில்ல. அவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா தலைவர் ரஜினிகாந்துக்கு எந்த அளவுக்கு பண்ணுவாங்களோ அதுக்கு அந்த அளவுக்கு வந்து ஃபேன்ஸ் ஒரு செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அந்த படம் ரிலீ பெனிஃபிட் ஷோக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் நாலாயிரம் இப்படி தான் டிக்கெட்ஸே வச்சாங்க. அதை இரநூத்தி முப்பது முந்நூற்றி முப்பதெல்லாம் கிடையவே கிடையாது. அந்த டிக்கெட்டு எல்லாமே ரெண்டாயிரம்லேருந்து ஆரம்பிச்சுது, அஞ்சாயிரம் ஆறாயிரம் வரைக்கும் டிக்கெட்ஸ் எல்லாம் விற்றாங்க. ஆனாலும் கூட்டம் அலைமோதி அந்த படத்தை பார்க்கறதுக்கு மூணாம் தேதி நைட்டே போய் நின்னாங்க. பெரிய அளவுக்கு கூட்டம் வந்துச்சு. இந்த படம் கிராண்ட் சக்சஸ் ஆகுன்ற எதிர்பார்ப்போட எல்லா டீமும் இருந்தாங்க இவங்க. ஸோ அதனால என்ன பண்ணாங்க, அதோட கியூரியாசிட்டின்றதுனால இவர் என்ன பண்ணாரு, அந்த மக்களை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு கிளம்பி அங்கே இருக்கிற ஃபேன்ஸை பார்க்கறதுக்காக சந்தியா தியேட்டருக்கு போனார். ஸோ அது வரைக்கும் எல்லாமே நல்லா இருந்தது. பட் இவர் போன பேருக்கு க்ரௌடு ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஆயிடுச்சு. அந்த க்ரௌடில் நடந்த ஒரு பிரச்சனையினால ஒரு பெண், அதோ அவங்களோட குழந்தை ரெண்டு பேரும் நசுக்கி அந்த க்ரௌடில் சிக்கிக்கிட்டு ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. உடனே வந்து அவங்கள வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி அந்த பெண்ணையும் குழந்தையும் கொண்டு போகிறாங்க. ஆனால் ஆன் ஸ்பாட்டே அந்த லேடி வந்து இறந்துட்டு தான் வந்து எல்லா அப்பயே கன்ஃபார்ம் பண்ணாங்க. அந்த குழந்தைய மட்டும் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி பண்ண அட்மிட் அட்மிட் பண்ணுறாங்க. இந்த பெ பெண்ணு பேர் வந்து ரேவதி, முப்பத்தி ரெண்டு வயசு. இறந்து போன அந்த சம்பவம் வந்து பயங்கரமாக வெடிச்சது. இது மாதிரியா இவ்வளோ மூர்க்கமாவா இருக்கிறீங்க, மடத்தனமாக ஒரு ரசிகர் இருக்கலாம், இவ்வளோ மடத்தனமாக ரசிகர் இருக்கலாமா, கொஞ்சமாச்சும் யோசிக்க வேண்டாமா, குடும்பம் இருக்கே, அதுவும் பெண்ணாச்சுன்னு ஆயிரத்தி எட்டு பஞ்சாயத்து நடந்தது. ரெண்டு மூணு நாளாக மீடியாவுக்கு அதுதான் தீனியாக இருந்தது. இவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க அந்த சினிமா டீம் கூட. அதனால தான் ஒரு முந்நூறு கோடி வரைக்கும் முதல் நாள் கலெக்ஷன் ரிலீ வந்தாலும் அந்த படத்துக்கு அதை அனௌன்ஸ் பண்ணல அவங்க அஃபிஷியலாக. ஸோ ரெண்டாவது நாள் தான் அதை அனௌன்ஸ் பண்ணி சாரிங்க வருத்தப்பட்டங்கன்னு அதுக்கப்புறம் ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. allu arjun கூட ரொம்ப அழுது வருத்தப்பட்டு இது மாதிரி நடக்கும்னு எதிர்பார்க்கல, அந்த குடும்பத்துக்கு என்ன வேணும்னாலும் நான் செய்கிறேன் அப்படின்னு அவரும் ஒரு அறிக்கை விட்டார். வீடியோவும் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ரெண்டாவது நாள் மூணாவது நாள் தொடர்ந்து அங்கங்கே சக்ஸஸ் மீட்டு வச்சாங்க. அந்த சக்ஸஸ் மீட்லேயும் வந்து அந்த ரேவதி இறந்து போன அந்த ரேவதியை பற்றியே பேசியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஓகே. பட் இந்த விஷயத்தை தெலங்கானா கவர்மெண்ட் சீரியஸாக எடுத்துக்கிச்சு. கண்டிப்பாக அந்த பெண்மணி இறந்து போனதுக்கு காரணம் என்ன அப்படின்னு விசாரிக்கிறதுக்காக அங்கே இருக்கிற ஏடிஜிபி அக்ஷாம்ஸ் யாதவ் அவர் தான் வந்து அந்த கேஸை ஹேண்டில் பண்ணார். நேராக போய் ஃபஸ்ட்டு போய் சந்தியா தியேட்டர் ஓனர்கிட்ட பேசி, எதுக்குப்பா இவ்வளோ கூட்டம் வந்தது, இந்த இந்த அளவுக்கு ஒரு கூட்டம் வரும்னு சொல்லியிருந்தா நாங்கள் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருப்போமே அப்படின்னு அவங்களும் கேட்க, அந்த தியேட்டர் ஓனர் என்ன பண்ணாருன்னா அப்படியே பிளேட் மாற்றிட்டு allu arjun மேலே தூக்கி போட்டார். சார், allu arjun வர விஷயமே எங்களுக்கு தெரியாது, நாங்கள் ஆஸ் யூஷுவல் ஷோ போட்டோம், எங்களுக்கு சில புக்கிங்ஸ் ஆச்சு, அதுபடி நாங்கள் தியேட்டருக்கு அலோவ் பண்ணோம். பட் இந்த இன்சிடென்ட் நடந்தது தியேட்டருக்கு வெளியே தான், இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்மந்தமே கிடையாது, எங்களை இதில் இன்வால்வ் பண்ணாதீங்க அப்படின்னு அவர் வந்து சைலண்ட்டாக ஹேண்ட்ஸ் ஆஃப் பண்ணுற மாதிரி அவர் ஒதுங்கிட்டார். அதுக்கடுத்து வந்து இந்த பவுன்சரால தான் இந்த பிரச்சனை வந்தது அப்படின்ற சில கேள்வியும் வந்தது. உடனே போய் அந்த பவுன்சர்ஸை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக அவங்கக்கிட்ட விசாரணை நடத்தினாங்க. அதுவும் ஒரு உண்மையாக தெரிஞ்சுது. இந்த பவுன்சர்ஸ் வந்து வேணும்னாவே சில ஆர்பா ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணிருப்பாங்க பயங்கரமாக, ஆஹா ஓஹோன்னு. ஹீரோ அங்கே எங்கேயோ நடந்து போயிட்டு இருப்பார், அவருக்கு ஒரு கேப் இருக்கும். ஆனால் இவனுங்க பண்ணுற தொல்லை அக்கா பூரா இருக்கும், அந்த அளவுக்கு பண்ணுவானுங்க. இவ் போறவங்க சும்மா இருந்தாலும் சரி, நார்மலாக இருக்கவங்க கூட அவங்கள தள்ளுறது, இது மாதிரி பண்ணதுனால தான் அந்த இன்சிடென்ட் நடந்ததுன்ற மாதிரி போலீஸ் நாலடிச்சுக்கு போச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த பவுன்சர்ஸ் ரெண்டு பேரை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து இதுக்கு முக்கியமான காரணமாக இருந்த allu arjun வீட்டுக்கு இன்னைக்கு காலையில் ஒரு பதினோரு மணிக்கு போய் விசாரணை நடத்தி அவர்கிட்ட பேசி ஐயா வாங்கன்னு அவரு அங்கே கைது செஞ்சு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது விசாரணைக்காக தான், கஸ்டடிக்கு எடுத்துக்கிறது தான் விஷயம். அது கஸ்டடிக்கு எடுத்துக்கிட்டு அவர்கிட்ட பேசி வாங்கன்னு ஸ்டேஷன் கூட்டின்னு போயிருக்காங்க. இதே மாதிரி சந்தியா தியேட்டர் ஓனரையும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. மொத்தம் இந்த கேஸ்ல வந்து கிட்டத்தட்ட அஞ்சு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த அஞ்சு பேர்கிட்டயும் வந்து விசாரணை ஆரம்பிச்சிருக்காங்க. முதற்கட்ட விசாரணை வந்து நடந்து போயிட்டு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்த இண்டஸ்ட்ரியை கடந்த ஒரு வாரமா ஷேக் செஞ்ச நம்ம புஷ்பா ஹீரோ அல்லு அர்ஜுனை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ண விஷயம் ரொம்ப பரபரப்பாக மாறி இருக்கு. அல்லு அர்ஜுன் ஃபேன்ஸை கூட இப்போ அதுக்கு சம்மந்தப்பட்டு சோஷியல் மீடியாவில் ஆ எப்படி எங்கள் ஹீரோவை அரெஸ்ட் பண்ணுவாங்கன்னு கொம்பு சுற்றிட்டு இருப்பாங்க, சுற்றிட்டு இருக்காங்க. அது இது மாதிரி கொம்பு சுற்றினா தெரியும் இவங்களும் எதுவுமே உள்ளே போட வேண்டி வரும். அது அவங்களுக்கு புரியுமா புரியாதுன்னு தெரியல. பட் ஓவராலாக தெலங்கானா போலீஸ் அவங்க என்ன செய்யணுன்ற விஷயத்துல மட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்துல ஒரு பெண்மணி இறந்து போன ஒரு விஷயத்துல ஒரு நியாயத்தை வந்து கொடுக்கணுன்ற விஷயத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. எது மாதிரியான டெசிஷன் எடுத்துப்பாங்கன்ற விஷயத்த மற்றொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.